Magical photography. ஹே, அங்க பாரு, யாரோ சூரியனை கையில பிடிச்சிட்டு இருக்கிறது போல தெரியுது. அட, இது என்ன அதிசயம்! இவர் தாஜ்மஹாலையே தூக்கிட்டாரு. இது எப்படி சாத்தியம்? இல்ல இது ஏதாவது மாய மந்திரமா? இல்ல இல்ல, இது எதுவும் மாய மந்திரம் இல்ல. இது ஒரு புகைப்பட மாய தோற்றம். உங்களுக்கு தேவை கேமராவுடன் கூடிய ஒரு மொபைல் போன். இந்த நான்கு எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் இதைப் போலவே மாயாஜால புகைப்படங்களை நீங்களும் எடுக்கலாம். நாம் நம் இரு நண்பர்களுடன் இணைந்து இதை செய்வோம். முதலில் உங்கள் உயரமான நண்பரை உங்களுக்கு பின்னால் நிற்க வைக்கவும். உங்களை விட உயரம் குறைவான நண்பரை உங்கள் கேமராவிற்கு அருகில் நிற்க செய்யுங்கள். இப்போது உங்கள் மொபைல் போனை முடிந்தவரை குறைந்த உயரத்தில் வைக்கவும். கேமராவை தரைக்கு அருகில் கொண்டு வர மொபைலை தலைகீழாகவும் மாற்றலாம். இரண்டு நண்பர்களின் கால்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் வரை நீங்கள் கேமராவையோ அல்லது நண்பர்களுக்கு இடையேயான தூரத்தையோ சரி செய்யலாம். இப்போது பின்னால் இருக்கும் நண்பரை மேலே பார்க்கும்படியும் முன்னால் இருக்கும் நண்பரை கீழே பார்க்கும்படியும் கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்து கிளிக் செய்யவும். பாருங்கள், இது சுவாரஸ்யமாக இருக்கிறதல்லவா? இன்னும் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? உங்கள் நண்பர்களை அழைத்து அவர்களுடன் இது போன்ற புகைப்படங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். முதல் முறை புகைப்படம் சரியாக வராமல் போகலாம். அதனால் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இப்படி கூட நிலவை நீங்கள் உங்கள் கேமராவில் படம் பிடிக்கலாம். அல்லது உங்கள் கிராமத்தில் இருப்பதிலேயே மிக உயரமான கட்டிடத்தை உங்கள் கையில் பிடித்திருக்கலாம். எனவே வாருங்கள், உங்கள் மொபைலை எடுங்கள், இப்போதே தொடங்குவோம். Pratham கிரியேட்டிவிட்டி கிளப் சப்மிஷன் போர்ட்டலில் சப்மிட் செய்வதன் மூலம் உங்கள் மேஜிக் புகைப்படங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்ற புகைப்படங்களை அனுப்ப வேண்டாம். All the best.